நாட்டாமை படத்தின் மூத்த மருமகளாக குஷ்பு. நாட்டாமை படத்தின் கதாநாயகன் கதாபாத்திரத்தில் சரத்குமார். நாட்டாமை படத்தில் மூன்றாவது தம்பிக்கு ஜோடியாக வருபவர். நாட்டாமை படத்தின் வில்லன் கதாபாத்திரத்தில் கபாலி. நாட்டாமை படத்தில் கபாலிக்கு மனைவியாக வலம் வருபவர். காமெடி கதாபாத்திரத்தில் செந்தில். நாட்டாமை படத்தில் டீச்சராக வலம் வருபவர். நாட்டாமை படத்தில் இளைய தம்பியாக வலம் வருபவர். நாட்டாமை படத்தில் ஃப்ளாஷ்பேக்கில் நாட்டாமையாக வலம் வருபவர். நாட்டாமை படத்தில் செந்திலுக்கு மகனாக கவுண்டமணி வலம் வருபவர்.
உங்க மூஞ்சிகளுக்கு தீம் மியூசிக் வேற, அந்த ஸ்மோக்.
நாட்டாமை படத்தில் இன்னொரு சரத்குமாருக்கு மனைவியாக வலம் வருபவர். நாட்டாமை படத்தில் கபாலிக்கு அப்பனாக வலம் வருபவர். இவர் 2020 அன்று மரணமடைந்தார். கபாலிக்கு அம்மாவாகவும் சரத்குமாருக்கு சகோதரியாகவும் வலம் வருபவர். இவர் 2015 அன்று மரணமடைந்தார். ஒரு பஞ்சாயத்து சீனில் மட்டும் வந்து போகும் மகேந்திரன்.